Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இந்த மாபெரும் குறளின் ஆழமான பொருளை கதையாகக் காண்போம். சோமுதேவன் என்ற மன்னன் தன் அதிகாரமும் செல்வமும் தான் உலகில் மிகப்பெரியது என்று மமதையோடு செருக்காய் வாழ்ந்து வந்தான். அதே நாட்டில் ஆசைகளை துறந்து தூய ஒழுக்கத்துடன் வாழ்ந்து வந்த ஒரு முதிய துறவியைப் பற்றி கேள்விப்பட்டான் அந்த மன்னன். துறவியின் பெருமையை விட தன் செல்வமே பெரியது என நிரூபிக்க 10 வண்டி பொற்காசுகளுடன் மன்னன் காட்டை நோக்கி புறப்பட்டான். காட்டின் நடுவே ஒரு பெரிய தராசை நிறுவினான் மன்னன். ஒரு தட்டில் தன் பொக்கிஷங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக அடுக்கி வைத்தான். முனிவரே, உமது தவ வலிமையால் இந்த பொந்தட்டை உயர்த்த முடியுமா என்று ஆணவத்துடன் அந்த துறவியை பார்த்து கேட்டான் மன்னன். அந்த துறவி புன்னகையுடன் ஒரு சிறு துளசி இலையை பறித்தார். இதோ, இதுவே என் செல்வம் என்று அமைதியாக கூறினார். அந்த சிறு இலையை தராசின் மற்றுமொரு தட்டில் மெல்ல வைத்தார். அங்கிருந்த வீரர்கள் அனைவரும் ஏளனமாக சிரித்தனர்.
ஆனால் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. கனமான பொன்தட்டு மேலே தூக்கப்பட சிறு இலை இருந்த தட்டு பாரம் தாங்காமல் கீழே இறங்கியது.
மன்னன் அதிர்ந்தான். தனது மொத்த நாட்டின் சொத்தை விட அந்த துறவியின் ஒரு சிறு இலை பாரமாக இருப்பதை அவனால் நம்பவே முடியவே இல்லை.
மன்னா, பற்றற்றவர்களின் பெருமையை அளவிட முடியாது. அது உன் எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டது என்று அந்த மகாமுனிவர் அருளினார்.
தன் கர்வத்தை இழந்த மன்னன் துறவியின் பாதங்களில் வணங்கினான். உண்மையான செல்வம் எது என்பதை அவன் அங்கே உணர்ந்தான்.
உலகில் வாழ்ந்து மறைந்த மனிதர்களை எண்ணுவது எப்படி முடியாதோ, அதுபோலே பற்றற்ற துறவியின் பெருமையையும் யாராலும் அளவிட முடியாது. ஆசைகளை வென்றவர்களின் வாழ்க்கை இந்த உலகிற்கே வழிகாட்டியாகும். நாமும் கர்வத்தை விட்டு நல்வழியில் நடக்க தீர்மானம் கொள்வோம்.
இந்த திருக்குறள் செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிருங்கள். மேலும் பல ஆன்மீக கதைகளுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.